தைரியம் இல்லாமல் காணப்படுகிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை ஸ்திரப்படுத்துவேன் என்று. உங்கள் இருதயங்கள் தேற்றி உங்களை ஸ்திரப்படுத்துவார். 2 தெசலோனிக்கேயர் 2:16-17. எதை குறித்து உங்கள் இருதயம் சோர்வடைந்து காணப்படுகிறது? தேவன் சொல்லுகிறார், அவர் உங்களை தேற்றுகிறவராக இருக்கிறேன் என்று. அவர் தேற்றுகிறது அவருடைய வாக்குத்தத்தங்கள் மூலமாக. அவர் நம்மை தேற்றுவது அவருடைய மெல்லிய குரலின் மூலமாக. எனவே இவை இரண்டையும் நாம் கேட்க கற்றுக்கொள்வோம். அவருடைய சத்தத்தை கேட்க கற்றுக்கொள்வோம். அவர் சொல்லுகிறார், உங்கள் இருதயங்களை அவர் ஸ்திரப்படுத்தி உங்களை தைரியப்படுத்தி ஆறுதல் படுத்தி தைரியத்தோடு வாழ கற்றுக் கொடுப்பாராம். அன்பின் பரம தகப்பனே, உம்முடைய வார்த்தைகள் மூலமாக, உம்முடைய மெல்லிய சத்தத்தின் மூலமாக நாங்கள் ஆண்டவரே தைரியப்பட எங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துகிறபடினால் உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.